அருள வேண்டும் என்று ஸ்ரீ சர்வேஸ்வரன் பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். இந்த உபயதாரர்கள் உபயமா என்ன கொடுக்குறதா இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமையில 4:30 மணிக்கு முன்னாடி எடுத்துட்டு வந்து கோயிலுக்கு கொடுத்தீங்கன்னா அபிஷேகத்துக்கு ரொம்ப விசேஷமா இருக்கும். வார வழிபாட்டு பண்றோம், அபிஷேகத்தை செய்கிறோம். இருந்தாலும் உங்களுடைய பிரார்த்தனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் எது இருந்தாலும் அதற்குண்டான அபிஷேக பொருட்களை கொடுத்து செய்யணும். நம்ம அதுக்கு முன்னாடி நம்ம ரெகுலராக வார வாரம் சொல்லிட்டு இருப்போம். இப்போ கொஞ்ச நாளாக நம்ம சொல்றது இல்லை, ஏன்னா ரெகுலராக வாங்கிட்டு வராங்கன்னு விட்டோம். நடுவில் கொஞ்சம் தொய்வு, அந்த தொய்வின் காரணமாக இப்போ நம்ம மீண்டும் எந்தெந்த அபிஷேகங்கள் என்னென்ன பலனை தரக்கூடியது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். ஸ்கந்த தைல அபிஷேகம், சுவாமிக்கு வந்து 32 விதமான அபிஷேகங்களை நாம் தொடர்ந்து செய்கிறோம். ஸ்கந்த தைல அபிஷேகம், அதாவது சுவாமிக்கு எண்ணெய் காப்புன்னு ஒன்று செய்வாங்க அபிஷேகம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி. அது தூய்மையான நல்லெண்ணெயால் அந்த அபிஷேகம் மேற்கொள்ளப்படும். அது சந்தனாதி தைலத்தை கலந்து சுவாமியின் திருமேனியில் சாத்துப்படி பண்ணுவாங்க. அந்த ஸ்கந்த தைலத்தால் அபிஷேகம் செய்தால் வாழ்க்கையில இன்பம் தரும். பச்சரிசி மாவு பொடியால் அபிஷேகம் செய்தால் அறந்தொல்லைகள் நீங்கும். மஞ்சள் பொடி அபிஷேகம் அரச வசியம் செய்யும். காட்டு நெல்லிப்பொடி அபிஷேகம் நோய் நொடிகளை நீக்கக்கூடிய சக்தி படைத்தது. திருமஞ்சன திரவியம் என்று சொல்லக்கூடிய அந்த திரவியத்தால் செய்யக்கூடிய அபிஷேகம் நோய் நொடிகளை நீக்கக்கூடியது. பஞ்சகவியத்தால் செய்யக்கூடிய அபிஷேகம் சகல பாவங்களையும் நீக்கக்கூடியது. பஞ்சாமிர்த அபிஷேகம் முக்தி தரக்கூடியது. பழரசச்சாறு, பலவிதமான பழரசச்சாறுகள் முக்தி தரக்கூடியது. பால் அபிஷேகம் ஆயுள் விருத்தி தரக்கூடியது. தயிர் அபிஷேகம் குழந்தை பேறு கிடைக்கக்கூடியது. நெய் அபிஷேகம் முக்தி தரக்கூடியது. இளம் சூடான வெந்நீர் அபிஷேகம் முக்தி தரக்கூடியது. தேன் அபிஷேகம் தேக சுகத்தையும் இனிமையான குரல் வளத்தையும் தரக்கூடியது. இளநீர் அபிஷேகம் ராஜயோகம் தரக்கூடியது. சர்க்கரை கரைத்த நீர் பகைவரை அழிக்கக்கூடியது. கரும்புச்சாறு ஆரோக்கியம் தரக்கூடியது. நார்த்தம்பழச்சாறு அபிஷேகம் செய்தால் மந்திர சக்தி பெருகும். எலுமிச்சம்பழச்சாறு யமபயத்தை நீக்கக்கூடியது. குங்கும அபிஷேகம் திருமண பலன் கைகூடி வரக்கூடியது. மாதுளம்பழத்தால் செய்யக்கூடிய அபிஷேகம் பகைவர்களை அழிக்கக்கூடிய சக்தி படைத்தது. அன்ன அபிஷேகம் விளைநிலங்கள் நன்கு விளையக்கூடியது. பில்வம் கலந்த நீரால் அபிஷேகம் செய்தால் மகப்பேறு கிடைக்கும்.
தர்பை கலந்த நீரால் அபிஷேகம் செய்தால் ஞானம் கிடைக்கும். பன்னீர் அபிஷேகம் குளிர்ச்சி, தேக குளிர்ச்சி தரக்கூடியது. விபூதி அபிஷேகம் சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடியது. தங்கம் கலந்த நீர் அந்த ஸ்வர்ணாபிஷேகம் செய்தால் சகல பாக்கியங்களும் கிடைக்கக்கூடியது. நவரத்னம் கலந்த நீரால் அபிஷேகம் செய்தால் சகல பாக்கியங்களையும் தரக்கூடியது. சந்தன அபிஷேகம் அரசாட்சி பெருகக்கூடியது. கோரோஜனை, ஜவ்வாது, புனுகு, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ இவற்றால் செய்யக்கூடிய அபிஷேகம் சகல ஆரோக்கியங்களையும் தரக்கூடியது. சகசிரதாரை என்று சொல்லக்கூடிய அந்த 1008 துளைகள் கொண்ட தாம்பாளத்தட்டிலே நாம் செய்யக்கூடிய அபிஷேகமானது சகல பாவங்களையும் நீக்கக்கூடியது. கங்கா அபிஷேகம் சகல பாவங்களையும் நீக்கக்கூடியது. ஸ்தபன கும்பாபிஷேகம் சிவ தரிசனம் தரக்கூடியது.
குங்குமம் வைக்கலையா சாமி?
இப்படி ஒவ்வொரு அபிஷேக பொருளும் ஒவ்வொரு விதமான நல்ல பலனை தரக்கூடிய சக்தி படைத்தது.
வைக்கணுமா?
அதனால்தான் நான் கோயிலுக்கு வரக்கூடியவர்கள் உங்க பிரச்சனை என்னவோ அதுக்கு தகுந்த ஒரு அபிஷேக பொருளை ஆலயத்துக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்கணும். நான் சொல்றது சரபேஸ்வரர் பூஜைக்கு மட்டும் இல்லை, நீங்கள் சென்று வழிபாடு செய்யக்கூடிய எந்த ஆலயத்திற்கும் இந்த பொருளை நீங்கள் கொடுத்து செய்யலாம். உங்க குலதெய்வ வழிபாட்டிற்கும் இதே தான். அப்படி கொடுத்து செய்யும் போது உங்களுக்கு சகல பாக்கியங்களும் கிடைக்கும், சகல சௌகரியங்களும் கிடைக்கும். கடன் தொல்லையால், தீராத கடன் தொல்லையால் இருக்கக்கூடியவர்கள் பச்சரிசி மாவு பொடி எடுத்துட்டு வந்து அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். நிறைய பேர் கடையில போய் ரெடிமேடாக கிடைக்கக்கூடிய பச்சரிசி மாவு வாங்கிட்டு வராங்க. அது பெரிய தப்பு. அது விரதம் இருப்பவர்கள் தங்களுடைய வேண்டுகோளை இறைவனிடத்திலே சொல்லும் பொழுது அன்றைய தினம் உபவாசம் இருக்க வேண்டும். ஒரு பொழுது இருந்து சுவாமியை மனதால் நினைத்து வீட்டிலேயே பச்சரிசியை ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி, சுத்தமாக மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கணும். கரும்புச்சாரெல்லாம் இப்போ நம்ம எங்கேயும் மில்லு இல்லை, அங்கே இல்லைன்னா நம்ம கடையில் வரும்பொழுது விற்கக்கூடிய இடத்துல இருந்து வாங்கிட்டு வந்து கரும்புச்சாறு கொடுக்கலாம். சர்க்கரை எடுத்துகிட்டு வந்து தண்ணி இங்கேயே எடுத்து கோயிலில் இருக்கக்கூடிய தண்ணி எடுத்து கரைச்சி அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். பகைவர்களை அழிக்கக்கூடிய சக்தி படைத்தது. அதே போல தீப வழிபாடு செய்யக்கூடியவர்கள் அந்த எலுமிச்சம்பழத்தை அரிஞ்சு முதல்ல அபிஷேகத்துக்கு கொடுத்துடணும். அந்த பழச்சாறை அபிஷேக.